மாமா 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 எங்க போயிட்டாரு? மாமா மாமா, நீங்களா? அம்மாடியோ உங்க அப்புறான என்ன பயமுறுத்திட்டீங்களே மாமா.
பயமுறுத்தினா நீ என்ன வேதனைப்பட வைக்கல?
நான் வேதனைப்பட வச்சேனா?
ஆமா, ஹனிமூன் போக விடாம செஞ்சது நீதானே?
நானா?
ஆமா நீதான். எனக்கு தனியா ஊட்டி கொடைக்கானல் போறதுக்கு இஷ்டம் இல்லைன்னு அம்மா கிட்ட நீ சொல்லல? ம், நான் நம்ம ஹனிமூனை அமெரிக்காவில வச்சுக்கலாம்னு நினைச்சேன்.
சிஸ்டர், தகச்சுமா தகச்சுமா,
என்ன?
உன் மருமக அழகா அலங்காரம் செஞ்சுக்கிட்டு உன் புள்ள ரூமுக்கு போயிருக்கான்.
கொஞ்சம் இரு, அவளை ஒரு வழி பண்றேன்.
உன் கண்ணும் ஆப்பிள் மாதிரி இருக்கு.
எம்மாடியோ உங்க அப்புறான கடிச்சு தின்னுடுவீங்களா என்ன?
கௌரி,
அத்தை கூப்பிடுறாங்க.
போ, அவ்வளவுதான்.
என்னங்க அத்தை?
டாக்டர் சொன்னதை மறந்துட்டு நீ உள்ள என்ன செய்யற?
அது இல்லைங்க அத்தை.
வாய் மூடு. எந்த நேரத்துல எங்க வீட்டுல அடி எடுத்து வச்சியோ அப்ப இருந்து கஷ்டகாலம் ஆரம்பிச்சிருச்சு.
அத்தை,
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்க கூடாதுன்னு டாக்டர் சொன்னது ஞாபகம் இல்ல? அவன் மனசை கஷ்டப்படுத்தாம என்ன சொல்வியோ எப்படி சொல்வியோ தெரியாது. போய் சொல்லிட்டு சீக்கிரமா, நான் இங்கேயே காத்துக்கிட்டு இருக்கேன். போ
மாமா.
ஏன் இவ்வளவு லேட்டு?
அத்தை.
ம், இந்த அம்மாங்களும் அத்தைங்களும் ஏன் தான் மாறுறாங்களோ?
ம்.
நல்ல மூடு கெடுத்துட்டாங்க.
அம்மா,
என்னாச்சு கௌரா?
மாமா வயிறு ரொம்ப வலிக்குது மாமா.
டாக்டர் கிட்ட போலாமா?
இது டாக்டர் கிட்ட போற வலி இல்ல, மாசத்துல.
என்ன? ம், இந்த பொம்பளைங்களை நம்பினா இதான்.
போ. ம்,
என்ன பாட்டிமா இன்னும் தூக்கம் வரலையா? ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, படு தாத்தா.
படுத்தாலும் தூக்கம் வரலையேம்மா.
எந்த ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சமோ தெரியல.
அம்மாடியோ உங்க அப்புறானே, இந்த கிழவன் கிழவி பேச்சு எனக்கு எதுவும் புரியல. அது சரி, இப்ப எனக்கு என்ன ஆயிடுச்சுங்கிற?
உனக்கு கல்யாணத்தை பண்ணி ஒரு பேர பிள்ளைய பார்க்கணும்னு நினைச்சோம்.
ஆஹா, கொள்ளு பேர்ல பாக்கணும் போல இருக்கா? எப்பா ஆசைதான். பாட்டி, மாமாவுக்கு இப்ப உடம்பு ரொம்ப சரியில்லை, இன்னும் கொஞ்ச நாளைக்கு அதெல்லாம் கூடாது. தாத்தா நீ படு தாத்தா. ம்.
பாட்டிமா பாட்டிமா, ஊர்ல நான் உன் பக்கத்துல தானே படுத்துக்குவேன். இப்ப கூட நான் பக்கத்துலயே படுத்துக்கிறேன். என் முத்து பாட்டிமா, என் தங்க பாட்டிமா, படுத்துக்கோ படுத்துக்கோ படுத்துக்கோ. படுத்துக்க.
உயிரில் சேர்ந்திட உருகினேனே, உடலும் தூண்டிட கொதிக்கும் நானே, உன்னில் நானே காதல் பொங்க சேரக்கூடாதோ, தேவை தீராதோ, தேகங்களால் சந்தோஷங்களை ஓர் மோகத்தீவுக்கு அரங்கேற்றினேன். ஆடி அடங்கினி மோகம் முடிந்த நீ, அந்நேரம் என் நெஞ்சில் கரைந்து நீ விழுந்து நீ மறைந்து நீ.
ஆசை தீர்த்து காற்றை கலந்திடையா. ஓ ராத்திரியில் ஓர் மோகனத்தில்
சங்கர்,
தாத்தா, பாட்டிமா, மாமாவை அதை இழுத்துட்டு போகுது.
காணவே நேரம் இன்று, விடியல் இன்றியே கூட இன்று. வந்த பாசத்தில் கொண்ட கோலத்தில் மாய பூத்தோ மனது கூத்தாடும். தெய்வக்கனி உன்னை தீண்டும் கனி, உன்னாத்ம பாசத்தில் உலவும் இனி. ஜீவன் போகினும் வேகம் கருதினும் பூமாலையாய் உன்னை சூடும் இனி. பாலூற்றவா பூத்தூவவா இரவு பொழுதே உறவு பசி, இரவு பொழுதே உறவு பசி, உயிரும் உருகாதோ. ஓ ராத்திரியில் ஓர் மோகனத்தில்.
அம்மா விஜயா,
சந்தோஷமா? இது என்ன பிரயோஜனம்? நான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி கேட்காம என் புள்ள தலையில நெருப்பள்ளி போட்டீங்க.
இங்க பாரு விஜயா, சங்கர் எங்களுக்கும் பேரந்தாம்மா. செத்து போன எங்க மகளை உன் உருவத்துல நாங்க பாக்குறோம். கௌரிக்காகத்தாம்மா உயிரோட இருக்கோம்.
உங்களுக்கு உங்க கௌரி தான் முக்கியம். நாங்க நாசமா போனாலும் கவலை இல்ல.
அம்மா விஜயா, நடந்ததை நினைச்சு நாங்க ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கோமா. ஏன் இப்படி ஆண்டவன் எங்களை சோதிக்கிறான்னு தெரியல.
விஜயா, ராத்திரி எல்லாம் நான் யோசிச்சேன். இப்ப இருக்கிற நிலைமையை பார்த்தா சங்கரை ஏதோ மோகினி பிசாசு வந்து புடிச்சிருக்குமோன்னு எனக்கு தோணுது.
ஆமாய்யா, சங்கர் எவ்வளவு ஆரோக்கியமா பலசாலியா அழகா இருந்தா. ஆனா இப்ப அவனை பார்த்தாலே எனக்கு கவலையா இருக்கு. எவ்வளவு மெலிஞ்சு போயிட்டான்.
ஆ, எனக்கு தெரிஞ்ச ஒரு மந்திரவாதி இருக்காரு. விஜயா சரின்னா அவரை கூட்டிக்கிட்டு வரேன்.
நமோ துர்காய நமக, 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 நமோ துர்காய நமக.
சுவாமி
வாமா
வாமா, வா.
வாங்க.
என் கண்ணுல
வாமா.
சுவாமி.
சுவாமி, என் பொண்ணு.
முதல்ல அம்மனை தரிசனம் பண்ணிக்கிங்க.
அம்மனை கும்பிட்டுக்கம்மா.
நமோ துர்காய நமக.
கும்பிட்டுக்கம்மா.
தாயி, நீங்க யாரு, இங்க எதுக்கு வந்தீங்க, எல்லாத்தையும் அம்மா சொல்லிட்டாங்க. இந்த பொண்ணு உங்களுடைய ஒரே மகன். உங்களுக்கு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலை. காலங்காலமா உட்கார்ந்து தின்னாலும் கரையாத ஆஸ்தி, அதான் உங்களை இப்படி வாட்டுது. உங்களுக்கு ஆண் வாரிசு இல்லாம போனதுனால உங்க சொந்தக்காரங்க உங்க ஆஸ்தி மேல கண்ணு வச்சிருக்காங்க. இந்த வாரிசை அடியோட அழிச்சிட்டா அவங்க தானே வாரிசு. அதனால தான் சூன்ய வச்சு இப்படி செஞ்சிருக்காங்க. அம்மன் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கிறதால சரியான சமயத்துக்கு இங்க வந்து சேர்ந்தீங்க. நமோ துர்காய நமக.
அம்மா, அப்பா, கிருஷ்ணவேணி, என் கண்ணு என்னங்க?
அம்மா,
அம்மா, நம்ம பொண்ணு குணமாயிட்டா,
ஆமாம்மா.
சுவாமி, என் பொண்ணுக்கு மறுஜென்மம் கொடுத்துட்டீங்க சுவாமி.
அம்மா, சுவாமியை நமஸ்காரம் பண்ணிக்க.
தீர்காயுஷ்மான் பவ.
சுவாமி, தயவு செஞ்சு இந்த சின்ன காணிக்கையை ஏத்துங்க சுவாமி.
பிரதிபலனை எதிர்பார்த்தா பலன் கிடைக்காது. வாடி போகும் பூக்கள், அழுகி போகும் பழங்கள், மக்கி போகும் நகைகள், நிரந்தரமில்லாத பணம், இது எதையும் அந்த தாய் விரும்ப மாட்டா. தாய் கேட்கறதெல்லாம் பவித்திரமான எண்ணத்தையும் சுயநலமில்லாத மனசையும் தான். பணத்துக்காக தாயோட சக்தியை வித்துட்டா அந்த சக்தி என்னை விட்டு பிரிஞ்சிடும். ஆதரிச்சு அருள் புரிந்த அம்மனை குலதெய்வமா வணங்கி உங்க வீட்டுல தினம் தூபமிட்டு தீபமேற்றி பூஜை செய்யுங்க. அம்மா எப்பவும் உங்களை காப்பாத்துவா. நமோ துர்காய நமக.